ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நிறைய பேர் அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அண்ணா வந்து பைய பைய ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கு. உங்கள் எல்லாரோட அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவ்வளோ கமெண்ட்ஸ்லையும் கால் பண்ணியும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தனியாக வந்து இதெல்லாம் பண்ணுங்கக்கா, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் எல்லாமே கொடுத்து அவ்வளோ அக்கறையாக வந்து சொன்னீங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை விட மனுஷங்க என்னங்க சம்பாரிச்சிட முடியுன்ற மாதிரி இருந்தது. காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஞ்சி போட்டு ஒரு பிளாக் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க வெயிட்டே வந்து செக் பண்றேன். அறுபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் எவ்வளோ வெயிட் இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான். ஸோ நான் என்னன்னா வெயிட் வந்து நான் அந்த பிளாக் காஃபி பிளாக் டீ குடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தேன். ஸோ சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்து இருக்கும். அறுபது புள்ளி ஐம்பது அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண வேண்டிய டைம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ காஃபி போட்டுட்டு அம்மாச்சிக்கு வந்து பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு பட்டர் அப்ளை பண்ணி காஃபிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை ஆம்லெட் நிறைய பச்சை மிளகாய் போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால அதெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. இங்கே வந்து இன்னைக்கு வந்து லோக்கல் ஹாலிடேங்க. ஏதோ ஒரு ரவிதாஸ் ஜெயந்தின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து லீவு. ஸோ அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரெட்டை நல்லா நொறுக்கிட்டு தூள் தூளாக ஆக்கிட்டு அதில் முட்டை போட்டு உப்புலாம் போட்டு பீட் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக சீஸ்லாம் போட்டு ஆர்கியானோலாம் போட்டு ஒரு பீஸா மாதிரி வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு நான் ஒரு ஆம்லெட் போட்டு நேற்று வச்ச தக்காளி சாதம் இருந்ததுங்க, அதையே சூடு பண்ணி அதே ஹாட் பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டேன் காலை பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைங்க. நான் பாட்டுக்கு என்ன இருக்குதோ அதை வந்து சாப்பிட்டுட்டு வந்து இருக்கேன். ஏன்னா ஃபுட்டு தாங்க நம்மளோட பெஸ்ட் மெடிசனு. நம்ம வந்து ஏதோ ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம்னா அது வந்து சாப்பாடு வந்து ஒரு ஒரு சேஞ்சராக வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால நான் அதை வந்து மைண்டே பண்ணிக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பத்தரை போல் பதினோரு மணி போல் காஃபி போட்டு கொடுப்பேன். அதை போட்டு கொடுத்துட்டு துணியெல்லாம் மிஷினில் அள்ளி போட்டுட்டு வந்துட்டு நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டேங்க. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து இந்த சாக்லேட் டே அன்னைக்கு வந்து சாக்லேட் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அதை வந்து பாதி சாப்பிட்டுட்டு வச்சிருந்தோம்ல, அதுதான் வந்து அதில் நோட்டு வந்து பண்ணியிருந்தாங்க, I love you mini அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அதெல்லாம் பார்க்கும்போது குட்டி குட்டி விஷயம் தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. அதுவும் இந்த நிலைமையில அவர் வந்து பண்ணணும்னு பண்றது இன்னும் எனக்கு ஸ்பெஷலா இருக்குது அது வந்து, அதனாலதான். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து சாதம் வச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு வச்சு விட்டுட்டு இங்கிட்டு வந்து துவரம் பருப்பை தான் வந்து வறுத்துட்டு இருக்கேன். துவையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து குக்கர் விசில் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கு வந்து வாய் வந்து டேப்லெட்ஸ் இருக்கிறனால புண்ணாகிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால சரி தயிர் சாதம் பண்ணிட்டு துவையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம் பருப்பு நல்லா வறுத்துட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப புளி துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆஹ் பூண்டு வந்து பற்கள் சேர்த்துட்டு தேங்காய் வந்து பால் எடுத்தது கெட்டியா வந்து இருந்தது. ஸோ அதை தான் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் சில்லா தான் சேர்ப்பேன் எப்பயும். அது இல்லை அம்மாச்சி கிட்ட தான் வந்து வாங்கி வந்து அவங்க தேங்காய் பால் எடுப்பாங்க. ஸோ டக்குன்னு வாங்கிட்டு வந்து சேர்த்துட்டு உப்பு போட்டு அதை வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இது வந்து ஆயிலே கிடையாதுங்க. ஆனால் அந்த துவையல் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் அது கொடுத்து பாருங்களேன், வாயில கசப்பா இருக்குன்னு சொல்லும்போது நல்லா இருக்கும். சோறு வந்து கொஞ்சம் குழைவா தான் வந்து குக்கர்ல வச்சிருந்தேன். சூப்பரா ரெடியா இருந்துச்சு. அம்மாச்சிக்கு வந்து தயிர் உப்பு போட்டு மட்டும் வந்து கிளறியாச்சு. ஏன்னா அவங்களுக்கு தாளிச்சா பிடிக்காது அதனால. ஸோ அதனால மோர் மிளகா வறுத்துட்டு துவையல் வச்சு அந்த தயிர் சாதம் வச்சு அம்மாச்சிக்கு வந்து பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா அந்த காம்பினேஷன் தான். சரி நமக்கு வந்து தாளிச்சிக்கலாம், எங்களுக்கு வந்து தாளிச்சா பிடிக்கும்னு சொல்லிட்டு எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்து தாளிச்சு வந்து கொட்டிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு வந்து கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுருக்கலாம், மறந்துட்டேன் நான். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ தயிர் சாதம், துவையல், மோர் மிளகாலாம் வச்சு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். அம்மா ஹஸ்பண்டும் நானும். ஸோ சூப்பராக இருந்தது. நல்லா இந்த வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சு சொல்ல, மதிய நேரத்தில் நல்லா வந்து வெயில் இருக்குது. ஸோ அதனால தான் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் கையோடு இருந்த பாத்திரத்தை வந்து கழுவி போட்டுட்டேன். எப்போவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் அப்பப்போ கழுவிடுவேன். ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிஷினில் போட்டிருந்த துணி வந்து காய போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து காய போட்டுட்டு இருந்தேன். நல்லா வெயில் இருக்குங்க. போட்டதும் இப்போ கொஞ்சம் நேரத்துலேயே காஞ்சிருது. இன்னும் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தான் போட்ட பத்து நிமிஷத்துல எடுத்துடலாம், அந்த மாதிரி வந்து வெயில் அடிக்கும். டெல்லியில குளிரும் அதிகம், வெயிலும் வந்து அதிகம். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் நாங்கள் விளாக் எடுத்தேன். இடையில வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஒர்க்கு அப்படியே வந்து ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. அதிரசம், அதுக்கப்புறம் வேர்க்கடலாம் வச்சு காஃபி போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து அப்படிதான் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தம்பிக்கு டியூஷன் டைம் ஆயிடுச்சு. ஆறு மணி. இப்போ வந்து பல பலன்னு தெரியுது பார்த்தீங்களா. முன்னாடிலாம் குளிர், அவன் இருட்டில் போகிற மாதிரி இருக்கும் இல்லையா. இப்போ வந்து வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால சரி நைட் டின்னருக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி வேணும்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டு அந்த ஜெமினி அண்ணா இருக்காங்களே, யாருன்னா என் ஃப்ரெண்டு ஜோதியோட ஹஸ்பண்ட் தான். ஸோ அவங்க வந்து இருந்தாங்க, வந்தாங்களா, கீழே ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க. சப்பாத்தி பண்ணா நல்லா இருக்குன்னு சொன்னா சரி சர்ப்ரைஸாக அவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் தக்காளி தொக்கு டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன். மாவு பிசைஞ்சு ஃபர்ஸ்ட் ஊற வச்சுட்டு எங்கிட்ட வந்து க வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு ஒரு பேன்ல எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, சோம்பு வந்து பொரிய விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு பற்கள், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து மொத்தமாக வந்து வதக்கி விட போகிறோம். சிம்பிள் தக்காளி தொக்குள் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளி மசிஞ்ச தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் நிறையா. வெங்காயத்தோட தக்காளி நல்லா கூடுதலாக இருக்கணும். அப்புறம் வந்து தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே வந்து உப்பு சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸோ ரெடி ஆகிடும். இதை வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்து மட்டுமே நம்ம வந்து இந்த பச்சை மிளகா காரத்தோடயே எடுத்துக்கலாம். நான் வந்து இது வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால அதையும் சேர்த்து இதை நல்லா சுருள சுருள நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த மசாலா வாசம் போனதுக்கு அப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதேவா இப்படியேவும் எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும். தேவையான உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து சுருளை கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சரி இங்கிட்ட சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இதை அடுப்பு மாற்றி வச்சு இந்த சைடு சப்பாத்தி கல்லை காய வச்சுட்டு திரட்டி திரட்டி போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. லைட்டாக எண்ணெய் தடவி தான் வந்து போட்டேன். லைட்டாக வார்ம் வாட்டர் போட்டு பசஞ்சிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக வரும், சரிங்களா. அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி தக்காளி தொக்கு ரெடிங்க. இதில் வந்து முட்டை தொக்கு மாதிரியும் பண்ணலாம். முட்டையை வந்து அவிச்சு கீறிட்டும் போடலாம். அப்புறம் முட்டை உடச்சி ஊற்றியும் பண்ணலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் சிம்பிள் தக்காளி தொக்கா தாங்க.
எல்லாருக்கும் வந்து சப்பாத்தி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வச்சு கொடுத்துட்டு நான் வந்து தோசை மாவு இருந்தது. எனக்கு இந்த தக்காளி கூட தோசை ரொம்ப நல்லா பிடிக்கும். ரெண்டு தோசை போட்டுட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டேன். ஸோ சப்பாத்தியை விட எனக்கு தோசை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தாங்க சரி இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு செம்மையா இருந்தது. சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு இல்லையா, பாத்திரத்தெல்லாம் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அடுப்பு வந்து டீப் க்ளீன்லாம் பண்ணல, மேலோட்டமாக சும்மா வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரூட்ஸ் பாருங்க எவ்வளோ கிடக்குன்னு, எல்லாரும் வர்றவங்க எல்லாருமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, ஸோ தான். அதுக்கப்புறமா சரி ஹஸ்பண்ட்க்கு வந்து மஞ்சப்பால் தாங்க போட்டு கொடுத்தேன். மஞ்சப்பால் வந்து இந்த புண்ணு ஆத்துன்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ அதை வந்து போட்டு கொடுத்துட்டு டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு டே இந்த மாதிரி தாங்க போச்சு. சிம்பிளாக தாங்க vlog எடுத்திருந்தேன், நிறைய என்னால் எடுக்க முடியலை. ஸோ மைண்டுமே இன்னும் வந்து வரலை. ஸோ அடுத்தடுத்து நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக நன்றி. பாய்.